பாஸ்கு காலத்தின் 19ஆம் நாள் உம் வாக்கு. இன்றைய நற்செய்தியில இயேசு ஆண்டவர் நாம் உண்பதற்கு எப்படி இவன் சதையை கொடுக்க இயலும் என்று சொல்லி யூதர்களிடையே விவாதம் எழுந்தபோது, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள் என்று சொல்லி நமக்கு அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளுகிற வாழ்வு என்பது கொடையாக கொடுக்கப்பட்டிருக்கிற கொடை. அவரை பிரிந்து நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை வெளிப்படுத்துகிற வேளையில் தினம் தினம் திருப்பலிக்கு வருகிறவர்கள் எத்தனை மேன்மையானவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவரை பெற்றவர்களாக நாளை தொடங்குகிறார்கள். நாள் முழுதும் அவர் அவர்களை வாழ வைக்கிறார். இதை புரிந்து வைத்திருக்கிறோமா? முதல் வாசகத்தில் சவுல் என்கின்ற அந்த யூத இளைஞனாக இருந்த யூத வெறியனாகவும் புதிய நெறிக்கு எதிரானவராகவும் இருந்தவரை இயேசு ஆண்டவர் ஆட்கொள்ளுகிறார். அடுத்து அவர் புதிய மனிதனாக மாறுகிற அந்த நிகழ்வை நாம் வாசிக்க கேட்கிற பொழுது பவுலாக அவர் மாற்றம் பெறுகிற நிலையில் நம்முடைய வாழ்வில் இது போன்று இறை சந்திப்பு நம்மை புதிய மனிதர்களாக மாற்றுகிறது. ஒரு பெரிய திருப்புமுனை. தீவிரவாதி அவர்களுக்கு எதிராக நாம் இருந்து அவர்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி கங்கணம் பட்டு கொண்டிருந்தவர் இப்பொழுது அதே தீவிரத்தை அவர் சீடராக மாறி திருமுழுக்கு பெற்று நற்செய்தி புறவினத்தாருக்கு அறிவிக்க இறைவனை தேர்ந்து கொண்டார் என்று சொல்லுகிற நிலையில் அந்த உறுதிப்பாட்டில் வாழ்ந்து அந்த ஆண்டவர் இயேசுவுக்கு சான்று பகருகிற ஒரு மாற்றம் ஏற்படுகிற இதை நாம் உணர்ந்து நம்முடைய வாழ்வில் இப்படி ஆண்டவரே உம்மை நாடி வருகிற பொழுது என்னுடைய பழைய இயல்பை விட்டுவிட்டு புதிய இயல்பை பெற்றவராக திருப்புமுனை எனக்குள் ஏற்படுத்தும் என்று சொல்லி ஜெபித்து உயிர்ப்பின் ஆற்றலோடு வாழ முயற்சி. அல்லேலூயா.